நாம் உலகத்துல மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதமர் அவர்களும் நம் ஒவ்வொருவருடைய கனவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக, இந்த நாடு அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கின்ற நாடாக இருக்க வேண்டுவதற்காக நம்மளுடைய கடந்த பத்தாண்டுகள்ல இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் கூட ஒரு இரண்டு விதமான முன்னேற்றங்கள். ஒன்று சமூக நல சார்ந்த திட்டங்களினுடைய முன்னேற்றம், இன்னொன்னு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இந்த நாட்டினுடைய நம்ம வல்லரசு ஆகணும்னா இந்த நாட்டினுடைய அடிப்படை கட்டமைப்பை வளப்படுத்த வேண்டும். அதற்காக நாம் பார்க்கிறோம் இன்னைக்கு தேசிய ஹைவேக்கள், எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள், மாடர்ன் எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள், நான்கு வழி சாலை, ஆறு வழி சாலை, எட்டு வழி சாலை, பத்து வழி சாலை, பன்னிரண்டு வழி சாலைகள் இன்றைக்கு பாரத தேசத்துல மிக வேகமாக போட்டுக் கொண்டிருக்கின்றன. அதே போல விமான நிலைய விரிவாக்கங்கள், சென்னை நம்ம தமிழ்நாட்டில் சென்னை விமான நிலைய விரிவாக்கம், கோயம்புத்தூர் விமான நிலைய விரிவாக்கம், மதுரை விமான நிலையம், தூத்துக்குடி விமான நிலையம், திருச்சி விமான நிலையம், இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் விரிவாக்கம் செய்திருக்கின்றோம். ரயில் பாதையில் இந்தியாவில் நூறு சதவீதமான ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டிருக்கிறது. வந்தே பாரத் ரயில்கள், வந்தே பாரத் ரயில்கள் நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கிறோம். நமக்கு பெருமை, ஆத்ம நிர்பர் பாரத்ல நம்மளுடைய சென்னையில தயாரிக்கப்படுகின்ற வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் வந்தே பாரத் ரயில்கள் ஆத்ம நிர்பர் சுயசார்பு பாரத்ல நாம் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போலதான் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் டிஃபென்ஸ் செக்டர், நம்மளுடைய ஆவடி டிஃபென்ஸ்னா முன்னாடி நம்ம ஆவடி நமக்கு எல்லாருக்குமே ஒரு பழக்கமான பேர். இப்படி டிஃபென்ஸ் செக்டார் இருக்கிறதுல நாம் இது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். ஆனால் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு, நம்மளுடைய நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு இறக்குமதியை நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாம் இன்றைக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, நம்மளுடைய சொந்த தொழில்நுட்பத்தை தயாரிக்கப்பட்டு பாகிஸ்தான் நம்ம கிட்ட வாலாட்டினாங்க, தீவிரவாதிகள் வாலாட்டினாங்க. நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூர் அவர்களுக்கு பாகிஸ்தானுக்கு சரியான பாடத்தை புகட்டணும். அவங்க எல்லைக்கு போகல, நாம எல்லை தாண்டவில்லை. நம்மளுடைய எல்லைக்குள்ளே இருந்து நம்மளுடைய சுய பாரத நம்மளுடைய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட இராணுவ தளவாடங்கள் மூலியமாக பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான தளங்கள் எல்லாம் தாக்கப்பட்டு பாகிஸ்தானுடைய தீவிரவாத முகாம்கள் நம்மளுடைய நாட்டில இருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டருக்கு அந்த சைடு போய் பாகிஸ்தானுடைய தீவிரவாத முகாம்களை தகர்த்தோம்னா நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், நம்மளுடைய இராணுவ வீரர்களும் இணைந்து, இந்த இராணுவ வீரர்கள் அனைவரும் இணைந்து நாம் இன்றைக்கு இந்த தேசம் மிக முக்கியமான தேசமாக, இந்த தேசம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த தேசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் நாம் இந்தியாவினுடைய பொருளாதாரத்துல நாம் இன்றைக்கு உலகத்திலேயே நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருந்து கொண்டிருக்கின்றோம். போன வருஷம் அஞ்சாவது இடத்துல இருந்தோம், இந்த வருஷம் ஆறா நாலாவது இடத்துல இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மூணாவது இடத்துல இருக்க போறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முதன்மை நாடாக நம்மளுடைய பாரத தேசம் இருக்க போகிறது. நூறாவது சுதந்திர தினம் நாம் கொண்டாடும் பொழுது சகோதரர்களே, அந்த வளர்ச்சியினுடைய வேகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கோம். இந்த நாட்டு தான்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மூவர்ண கொடி ஏந்தி யாத்திரையாக செல்கின்றனர். இதில் மத்திய அமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நாளை நாடு முழுவதும் கொண்டாடப்பட இருக்கிறது. இதையடுத்து தற்போது ஆவடியில் மத்திய அமைச்சர் எல் முருகன் இந்த யாத்திரையில் பங்கேற்றிருக்கிறார். இதில் யார் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்? இந்த யாத்திரை தொடர்பான முழுமையான விவரம்.
வணக்கம் பிரகாஷ். நாட்டினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நாளை நாடு முழுவதும் கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த நிலையில் குறிப்பாக பாஜக சார்பிலும் சரி, பிரதமர் நரேந்திர மோடி ஏற்கனவே ஒவ்வொரு இல்லங்களிலும் மூவர்ண கொடியானது ஏந்தப்பட்டிருக்க வேண்டும், வரக்கூடிய சுதந்திர தினத்தில் அன்று மூவர்ண கொடியானது ஒவ்வொரு வீட்டிலும் ஏந்திருக்க வேண்டும், அதே போல நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் மூவர்ண கொடி ஏந்தி இந்த விழிப்புணர்வு பேரணி, அதாவது மூவர்ண கொடி யாத்திரை நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில பாக்குறப்ப பாரத பிரதமராக அவர் பொறுப்பேற்றது முதற்கொண்டு இது போன்ற நிகழ்வுகள் வந்து அரங்கேறுவது வழக்கம். அதே போல இந்த முறையும் இந்த சுதந்திர தினத்திற்காக மத்திய இணையமைச்சர் எல்முருகன் பங்கேற்றிருக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சியில நடந்துட்டு இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சியில பூந்தமல்லியிலிருந்து இந்த ஆவடி ஐரோடு வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியில இந்த மூவர்ண கொடி ஏந்திய யாத்திரை அப்படிங்கிறது நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த யாத்திரையில வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. நானூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட ஆண்களும் இருபதுல இருந்து முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களும் வந்து இதுல பங்கேற்றிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு மிகப்பெரிய அளவுல இங்க வரவேற்பு பெற்றிருக்குன்னு தான் சொன்னோம். குறிப்பா இந்த சாலை முழுவதுமாகவே மூவர்ண கொடியாக தான் இங்கே காணப்படுகிறது. மத்திய இணையமைச்சர் எல்முருகன் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட அதே போல ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட நிர்வாகிகள் அனைவருமே இதுல பங்கேற்றிருக்கிறாங்க. இளைஞர்கள் பல பேர் வந்து இதுல பங்கேற்றிருக்கிறாங்க. குறிப்பா ஆவடி மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய காமராஜர் சிலை மற்றும் அம்பேத்கர் சிலை இரண்டு சிலைகளுக்குமே மத்திய இணையமைச்சர் எல்முருகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அங்கிருந்து பாத யாத்திரையாக நடந்து வந்து இங்கே ஆவடி மாநகராட்சி ஆணையர் அலுவலகத்தின் அருகே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மேடையில் வந்து அவர் உரையாற்றுகிறார். இந்த நிகழ்வானது இந்த இடத்துல விழா கோலம் போன்றிருக்கிறது. குறிப்பாக மூவர்ண கொடி யாத்திரை என்பது தேசப்பற்று அதிகம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு இல்லங்களிலுமே வந்து மூவர்ண கொடி ஏந்த வேண்டும் என்பதே வந்து தேசபக்தியினுடைய ஒரு விழிப்புணர்வு செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில பொதுமக்கள் புழங்கப்படக்கூடிய இந்த திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி முக்கியமான சாலையில ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மூவர்ண கொடியை ஒரே நேரத்தில் ஏந்தி வரக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது மெய்சிலிர்க்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மத்திய இணையமைச்சர் எல்முருகன் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறார். இதுக்கு அடுத்தபடியாக ராயபுரத்திலும் இதே போன்ற ஒரு நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. அங்கே இருசக்கர வாகன பேரணியில் இளைஞர்கள் பல பேர் வந்து பங்கேற்க இருக்கிறார்கள், குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.